ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எங்கே வந்திருக்கோங்க பார்த்தீங்கன்னா, ஆற்றுக்கு தான் வந்திருக்கோம். மீன் பிடிக்குவான்னு கேட்டால் இல்லை,
மீனே இல்லை,
துணி நிறையா சேர்ந்து போச்சு. தண்ணி பிரச்சனை வீட்டில், அதால் இங்கே துவைக்க வந்திருக்கோம்.
எங்க அப்பா ஸ்விம்மிங் பண்ண போகுது.
இதான் எங்கள் ஊர் ஆறு, இது தென்பெண்ணை ஆறு சொல்லுவாங்க.
அப்பா உள்ள போயா.
இங்க பாருங்க, காடு பக்கத்துலேயே மலை.
ஐ
கத்துறது தம்பி இல்லை, மாடு. அங்கே பாருங்க, அங்கே கத்திட்டு இருக்கு.
இல்ல நானா.
அப்படிதான் எடுத்து. நாங்கள் இப்போ வந்துக்கிற டைம் பார்த்தீங்கன்னா மணி 4. மழை பாருங்கள் எப்படி இறங்கிட்டு இருக்கு.
அப்பா அப்படியே ஸ்விம்மிங் பண்ணு, ஸ்விம்மிங் பண்ணு, ஸ்விம்மிங்.
மழையில் ஆற்று தண்ணியில் துணி துவைக்க வந்திருக்கோம்.
குளிக்கிறியா?
இல்ல இல்ல இல்ல.
சரி, இப்ப துண்டு வரலையா?
நீ ஊரையா
ஊற வச்சுச்சு வா.
பேசி வா.
அப்போ என்ன பண்ணுற தண்ணியில் காலை?
வாடா.
நோ.
தண்ணி தெளி. எங்க சின்ன ஒரு பைட் அக்கா, அது பக்கெட்டுக்கு பாருங்க.
நேற்று பார்த்தீங்கன்னா தண்ணி குறைவாக இருந்தது. மழையால் இன்றைக்கி தண்ணி திறந்து விட்ருப்பாங்க போல். இது மேலேயும் தண்ணி போகுதுங்க, அந்த பிரிட்ஜு மேலேயும் தண்ணி போகுது. அது என்ன தண்ணின்னு பார்த்தீங்கன்னா காவாய் தண்ணி. அதுவும் தண்ணி போகுது. இப்போ மழைக்கு எல்லா இடத்துலையும் தண்ணி வந்திருக்கும் போல். அது நிலத்துக்கு போகுது தண்ணி, மேலே போகுதுங்க.
வந்த ஒரு நைட்டு எடுத்து வந்துக்கணும்.
அது மேலே தண்ணி போகுது பாருங்க.
ஆடி வந்து குளிக்க போனது அப்போ அங்கே குளிக்க வந்துட்டுங்களா?
ஆறு சூப்பராக இருக்கும். இங்கே தூவல் இருக்கும். இப்போ நான் காட்டல, அந்த சைடு போனால் தூவல் வரும். அது ரொம்ப ஆழமாக இருக்கும். அந்த சைடு யாரும் போக மாட்டாங்க அதிகமாக.
ஏய் மீன் போகுது.
நல்லா முஞ்சியாள்தான் வச்சு தலையில் அவ்வளோ இருக்குதா?
எடுத்தீங்களா? முத்து எடுத்துட்டிங்களா? இப்போ
இல்லை மண்ணு
கத்துக்கிட்டு
அப்போ இன்னைக்கு இது வீடியோ எடுத்துனுக்கிறேன்டா. அப்போ வீடியோ எடுத்துனேன்.
அப்பா
அப்போ
தேவுண்டா
மாதிரி அங்கே என்ன பண்ணுற? பதிங்க மீன் பிடிக்கிறதா வாயில?
தண்ணி வாங்கிதா சுத்தமா.
மா தேவுண்டா தேவுண்டா
தண்ணி சுத்தமாக துணியெல்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு தண்ணி அலசத்துக்கு நல்லா இருக்கும். இங்கே பளிச்சுன்னு இருக்குது.
சும்மா ஒரு வாட்டி துணி தைக்க முடியல ஜெயிச்சுன்னு வந்துட்டா சும்மா இன்னொரு ஆள் அமாவாசை போகணும்னு நினைக்கிறேன்.
ஏ நம்ம அங்கே அந்த கல்லுக்காக துணி துவைப்போம்.
தேவுண்டா தேவுண்டா
அதான் அங்கே அண்ணாச்சி சொன்னதா
ஆ இன்னைக்கு தண்ணி போகுது அதிகமாக. இல்லை இந்த கல்லுக்கு துவைப்போம், இல்லை அந்த கல்லில் தான் துவைப்போம்.
ஒரு வாட்டி துணி துவைச்சிங்க நானும் திரும்ப.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆற்றுல எங்களுக்கு என்னென்ன கிடச்சிருக்குன்னு. இது என்னென்னு தெரியுதுங்களா? இது நாங்கள் கசகசா கொட்டை சொல்லுவோம். இது நல்லா பாருங்க, தரையில் தேய்ச்சி காலில் வச்சோம்னா சூடு பறக்கும். அதுக்கப்புறம் இது மருந்துக்காகவும் யூஸ் பண்ணுறாங்க. இது ஏன்னா ஆற்று ஓரம் நிறைய இதோட மரம் இருக்கும், அதுலேருந்து தான் விழுந்திருக்கும் போல். ஆற்றுல கிடச்சிது. நாங்கள் இதெல்லாம் பெருக்கிட்டு இருந்தோம். நிறையா குட்டி குட்டி சங்குங்க நிறைய இருக்கு பாருங்க.
அது நிறைய கலரில் இருக்குது. இது பாருங்க, இது ஒரு கலரில் இருக்குது, இது ஒரு கலரில் இருக்குது. அதில் இதுவும் கிடச்சிது. அப்புறம் இது என்னன்னு சொல்லுங்கள். இது சைடில் இருக்குது பாருங்க. நான் நிறையா பெருக்கி போட்டுட்ருக்கேன். வீட்டுக்கு எடுத்துன்னு போய் இது ஏதாவது யூஸ்ஃபுல்லாக பண்ணிக்கலாம் சும்மா கலரிங். ஏன்னா இதெல்லாம் இயற்கையில் கிடைக்கிறதுலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அதனால் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. இங்கே பாருங்க, எவ்வளோ குட்டியாக இருக்குது, தெரியுதா? ரொம்ப குட்டியாக இருக்குங்க. இது குட்டி சங்கு மாதிரி அழகாக இருக்குது. இங்க பாருங்க, நிறைய இருக்குது. தம்பி எவ்வளோ பெருக்கிட்டு வந்திருக்கான் பாருங்க. தம்பி இதெல்லாம் சங்கு அப்படி சொல்கிறான். இது என்னன்னு சொல்லுங்கள். அப்போ இது பேர் எனக்கு டக்குன்னு வரமாட்டேங்குது. அப்போ
எது போட்டுட்டா?
தூக்கி போட்டுரு, உனக்கு வேணாம் தூக்கி போட்டுரு. இது பார்த்தீங்கன்னா இது உயிரோடு இருக்குன்னு நினைக்கிறேன். என்னன்னு பாருங்க, இது உள்ளே இருக்குங்க. அது இது எனக்கு பேர் டக்குன்னு இது வரமாட்டேங்குது. இது உள்ளே இருக்கும். இவ்வளோ தான். இது இப்படி தான் அங்கே, இது உயிரே இப்படி தான். இது பார்த்திங்கன்னா இந்த ஆத்தோரம் அந்த மாதிரி இருக்கும். உமா, இது பேர் என்னடா? இது பேர் நத்தல்ல, நத்தல்ல. இது பேர் ஏதோ தான், எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குதா? ஆ இல்லை, நான் கூட லேபில் யூஸ் படிக்கும்போது டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குதே. பைலாவா? பைலாவா?
என்ன பண்றா? துணி காஞ்சிட்டா?
பைலான்னு நினைக்கிறேன். நான் கரெக்டாக சொல்கிறேனான்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் இது என்னென்னு. அதாவது இது பார்த்திங்கன்னா இது எடுத்துகிட்டு பைலா தான் நினைக்கிறேன். யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் உங்களுக்கு இது என்னென்னு. நத்தை கிடையாது இது. இது பேர் என்ன தானே எனக்கு டக்குன்னு வரமாட்டேங்குதுங்களே. இதுதான் நினைக்கிறேன். இது இந்த குட்டி எங்கே அப்போ நீ சங்குன்னு ஒன்று எடுத்துகிட்டு வந்தியே,
அதான் தூக்கி போட்டு.
தூக்கி போட்டியா? இதுதான் அப்போ அது நீ சங்கு சொல்கிறல்ல, இதுதான் அது. இது பேர் என்னதான் தான் தம்பி எனக்கு தெரிலடா, மறந்து போச்சு. இதை பற்றி ஒன்று இருக்குது பாருங்கள், இது ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இது தண்ணியில் இப்படி தான் இருக்கும். இங்க பாருங்க,
விழுந்தாத விழுந்தாத.
இதெல்லாம் கிடைக்காது நமக்கு, மீன் வந்து கிடைக்காது. இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இன்னும் ஆனால் இது உள்ள நமக்கு முத்தெல்லாம் கிடைக்குமான்னு தெரியல. முத்தெல்லாம் இருக்காது, ஒன்றுமே இல்லைங்க, காலியாக இருக்குது. ரிலீஸ் ஆகிட்ருக்கும் போல். என்ன இருந்ததுன்னு தெரில. உள்ளே எம்டியாக தான் இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. பாருங்களேன், கொடை மாதிரி.
போலாம் எப்ப?
இதுவும் பாருங்கள், இதை பாருங்கள், இதுதான், இது உயிரோடு தான் இருக்குது. இது இப்படி தான் இருக்கும். இது அதுக்கப்புறம் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அந்த மாதிரி ஆகிடும் போல்.
இதே நத்தை இல்லைடா, இது பேர் என்னடா?
சங்கா.
சங்கா?
சங்கு எல்லாமே.
இல்லைடா, நான் லேபில் யூஸ் பண்ணுவாங்க. இது பேர்.
அது மட்டி, மட்டி அது. நட்டல் அது.
மட்டியா?
மட்டி அது.
மட்டி.
அதில் மூணு தாங்க இது. மட்டி இருக்குது, நத்தை இருக்குது.
ம். இது என்னது? இதுவும் யூஸ், இது என்னது?
அதெல்லாம் இப்போ நீ வச்சுக்கிறது வந்து மட்டி.
இதுவா?
இது பேர் தான் மட்டி.
அத்தா.
இது ஒன்று பெருசாக வரும்.
இது பேர் எனக்கு தெரியும். ஆ? அது நானும் தான். அது ஒரு ஓப்பனாக தான் இருந்தது. நிறைய இது நிறையா இருக்குது. இது லேப் பாருங்க. இங்கே பார்த்தீங்களா? ஏ, இது பாரு, வெளியே வருது பாரு, இது பாரு, வெளியே வருது பாரு.
எங்க?
இதுதான் வெளியே வருது.
ஒன்றும் வரலையா?
இது தெரியுது பார்த்தீங்களா? வெளியே வருது பாருங்க.
ஆ, வெளில வருது.
ஐயோ, அப்படியா? அங்கே போகலாம். அப்போ நான் மழைக்குள்ள வந்துட போகுது.
அங்க இருக்கு பாருக்கா முத்து.
ஆ?
இதோ, இங்க பாருங்க முத்து.
அது உள்ளே இருக்குதா முத்து?
அது என்ன பேர் சொல்லுவாங்க?
முத்து தான்.
எங்க ஒண்ணுக்கு போயா?
சிப்பி.
சிப்பியா? சிப்பிங்களா?
ம்.
எங்க ஒண்ணுக்கு போயா?
ஏ, வா உமா, இது போலாம். மழைகளை வரப்போகுது, பயமாகுது.
எங்க ஒண்ணுக்கு போய் இதோ.
அதுதான் நிறையா இருக்குது ஆற்றுல.
சரி வாங்க.
அது அப்படி தான் இருக்கும்.
கீழே பார்த்து பாப்பே.
இதில் முத்து முத்து இல்லையா? நமக்கு முத்தெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இல்லை.